ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் nellaivelu. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KUDUMBASTHAN VELU YouTube channel. வாங்க, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து என் அன்பு சொந்தங்களும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் nellaivelu. வாங்க என் அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு ஜாலியாக live ல பேசலாம். வாங்க வணக்கம். நான் உங்கள் nellaivelu. வாங்க ஜாலியாக பேசலாம். வாங்க வணக்கம். அன்பான சொந்தங்களே, பண்பான சொந்தங்களே, பாசமான சொந்தங்களே, நேசமான சொந்தங்களே, அனைவருக்கும் இந்த நெல்லை வேலுவின் இனிய மாலை வணக்கம். வணக்கம், வந்தனம், நமஸ்கார். అందరికీ நமஸ்காரம் டி. வணக்கம் அன்பு சொந்தங்களே. மதியானம் 2 மணிக்கு live போடுறா இருந்தேன். பட் என்னால் முடியலை. சரி ஓகே, ஈவினிங்கே 6 மணிக்கு போடுவோம். ஏன்னா இந்த டைமிங்கில் தான் எல்லாருமே பஸ்ஸை வேலைக்கு முடிஞ்சு வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போகிற டைமு. அதனால தான் சரி இந்த டைமிங்கில் live போட்டேன். விஜயக்கா வாங்க, வணக்கம், ஹாய். அன்பு சொந்தங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nellaivelu. வாங்க வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நண்பர்களே எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வணக்கம். Hi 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 hi. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வாங்க வணக்கம். விஜயக்கா, நம்ம சேனலில் எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்கு சொல்லுங்கள் விஜயக்கா. வாங்க விஜயக்கா, குடும்பஸ்தன் வெளில இப்போ எத்தனை சப்ஸ்கிரைபர் ஆயிருக்குன்னு போய் பாருங்க, பாட்டு சொல்லுங்கள். ஹாய் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜயக்கா, மோகன் சரியா முகம் சரியா தெரியலையா அக்கா? என்ன சொல்றீங்க? முகம் சரியா தெரியலன்னு சொல்றீங்களா? என்னக்கா சொல்றீங்க? முகம் சரியா தெரியலையா? என்னக்கா எனக்கு புரியல நீங்க சொல்றது அக்கா. மோகம் சரியா முகம் சரியா மூஞ்சி தெரியலையா சரியா? நண்பர்களே, நான் பேசுறது உங்களுக்கு தெரியுதா? கேக்குதா? நல்லா கேக்குதா சொல்லுங்க. அன்பு சொந்தங்களே வணக்கம். அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய். எல்லாம் லைக் பண்ணுங்க நண்பா நண்பீஸ். 3 நண்பா 3 இருக்கீங்க, எல்லாமே லைக் பண்ணுங்களேன். அப்படியே ஒரு டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க. அன்பு சொந்தங்களே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜயக்கா 2ன்னு போட்டீங்களா? என்னதுக்கா விஜயக்கா? என்ன 2ன்னு போடுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல விஜயக்கா. என் அன்பு சொந்தங்களே வணக்கம். ஒரு சிவன் பாட்டு பாடுவோமா? சிவன் ஐயா சாங் பாடுவோமா? அருணாச்சலனேசனே அன்பே சிவமானநாதனே, அருணாச்சலனேசனே அன்பே சிவமானநாதனே, முருவாய் அமைந்த சிவனே, மறுவாய் அமைந்த சிவனே, குருவாய் அமைந்து மறுவாய் அமைந்து அருணா அருணாச்சலனே. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சாந்த சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சதா சிவா. அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. Thank you, thank you. 15 நண்பர்கள் இருக்கீங்க. எல்லாருக்கும் வணக்கம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாசமிகு நேசமிகு என் அன்பான சொந்த பந்தம், என் மாமன் மச்சான் மாப்பிள்ளை சின்னாத்தா பெரியாத்தா, என் அண்ணன் தம்பி பங்காளி எல்லாருக்கும் இந்த nellaivelu இனிய மாலை வணக்கம். அன்பு சொந்தங்களே வணக்கம். SK gaming, SK gaming, hi hi SK gaming வணக்கம். வாங்க, வந்தனம், நமஸ்கார், வணக்கம். ரெண்டு லைவா விஜயகுமாரிக்கா? ரெண்டு லைவ்னு போட்டிருக்கீங்களே, எனக்கு புரியல. ரெண்டு ரெண்டு live தெரியாதா? என் டோட்டல் சப்ஸ்கிரைபர் என்ன இருக்காங்க நண்பர்கள்னு சொல்ல சொன்னா அந்த கிடுக்கு மெண்டல் பே உள்ள விஜயக்கா சொல்ல. SK gaming bro, hi bro, hi bro, வணக்கம் ப்ரோ, வாங்க, வந்தனம். 3 சப்ஸ்கிரைபர், 3 சப்ஸ்கிரைபரா? ஏ சாமி, ஒன்றும் புரியல சாமி எனக்கு. அன்பு சொந்தங்களே, என் பந்தங்களே வணக்கம். என் அன்பு சொந்தங்களே வணக்கம், வணக்கம். அன்பான சொந்தங்களே, பாசமிகு நேசமிகு சொந்தங்களே, பந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம்யா. நான் உங்கள் nellaivelu. 3 சப்ஸ்கிரைபர். ஓ, உன்னை கோடு என்னை தருவேன், இதுதான் காதலே. Hi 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 hi. என் அன்பு சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் nellaivelu. வணக்கம், வணக்கம், நமஸ்கார். புதுசாக வந்த நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம சேனலில் வித்தியாசமான வீடியோஸ் நிறைய வரும், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் என் அன்பு சொந்தங்களே. ஹாய் ஹாய் ஹாய். என்னடா இது? அன்பு சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் nellaivelu. வாங்க, வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். అందరికీ நமஸ்கார், நமஸ்கார். வணக்கம் அன்பு சொந்தங்களே, வாங்க, வணக்கம், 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 வந்தனம், நமஸ்கார்.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். ஹாய். அன்பு சொந்தங்களே வாங்க, வணக்கம். நான் உங்கள் nellaivelu. லைவ்ல ஜாலியாக பேசலாம் வாங்க. live போட்டாலும் ஒருத்தர் வர மாட்டேங்காங்கங்க. யாருக்கெல்லாமோ இப்போ லைவுக்கு ஆள் போகுது, புறம்போக்கு போயிலுக்கு. நமக்கு தான் லைவுக்கு ஆளே வர மாட்டேங்குது. கடுப்பாக இருக்குது விஜயக்கா, கடுப்பாக இருக்குது விஜயக்கா. அன்பு சொந்தங்களே வணக்கம். என் அன்பான வணக்கம். எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை மறக்காமல். அன்பான சொந்தங்களே லைக் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய். அன்பு சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் nellaivelu. அதாவது nellaivelu social மீடியாவில் நம்ம சேனலில் உள்ள இதை போட்டிருந்தேன். கம்யூனிட்டி போஸ்ட்டு 6 மணிக்கு live போட்டுறேன், ஈவினிங் எல்லோரும் வாங்கன்னு இந்த லிங்கை அந்த இதில் வச்சுருந்தேன். ஆனால் இது வரைக்கும் ஒருத்தருமே வரலை. கண்ணை கொஞ்சம் கவு முண்டக்கண்ணு பையன் காப்பி அடித்த பயலுக்கு தான் வந்து வியூஸ் கொடுக்குறாங்க யூடியூப்பில். நமக்கு கொடுக்க மாட்டேங்காங்க. ரைட், நடக்கட்டும். ஊரா முண்டாட்டி அவன் முண்டாட்டி ஓடி போயிட்டா. அன்பான சொந்தங்களே வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய். அன்பு சொந்தங்களே எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வணக்கம். சத்திரமே வணக்கம். Hi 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 hi. Hello வணக்கம் வணக்கம். வந்தனம் நமஸ்கார். అందరికీ నమస్కారం అండి. வாங்க வாங்கோ வாங்கோ. வாங்க சொந்தங்களே வணக்கம். ஹாய். live போட்டால் ஒருத்தர் வர மாட்டாங்க. இதான் வேதனையாக இருக்குது எனக்கு. கண்ட கண்ட புறம்போக்கு எச்சக்கலை பயலுக்கெல்லாம் லைவுக்கு ஆள் போகுது. சரி.